பொதுவாக இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் நம்ம நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணியிருப்போம். லைக் அந்த பொருள் வந்து டேமேஜ்டாக இருக்கலாம், இல்லை மிஸ் ஆயிருக்கலாம், இந்த மாதிரி. பட் நான் எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா, என்கிட்ட டெலிவர் பண்ண ப்ராடக்ட்டுக்கு அவங்க அமௌண்ட்டே வாங்கலன்ட்டு.
கேட்குறதுக்கே
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? என்ன நடந்ததுன்ட்டு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி அமேசான்லேயுமே அமேசான் நவ்ன்ட்டு ஒரு போர்ட்டல் வந்து நமக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. இது மெயினான சிட்டி சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி ஹைடெக் சிட்டியில் அவைலபிலிட்டி உண்டு. நமக்கு தேவையான திங்ஸ் அமேசான் நவ்வில் அந்த ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா நம்ம ஆர்டர் பண்ணலாம். வித்தின் 10 மினிட்ஸ்லேயே நமக்கு டெலிவர் பண்ணுவாங்க. லைக் அந்த ஜெப்டோ மாதிரி தான்.
ஆ
அமேசான் நவ்வில் ஆர்டர் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதனால் கேஷ் ஆன் டெலிவரி போடலாம், ஒரு வேளை வரலன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த டைம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தது எல்லாமே டுகுக்கு அந்த ட்ரேசிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக 3 நோட் புக்ஸ் வாங்கியிருந்தேன். அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரியே வித்தின் 10 மினிட்ஸ்லேயே எனக்கு ரிசீவ் ஆச்சு.
அது
இந்த ப்ராடக்ட் கொண்டு வந்த டெலிவரி பார்ட்னர் நியூ ஜாயினா என்னன்னு தெரில. அவருக்கு இந்த கேஷ் ஆன் டெலிவரி பற்றின அந்த எப்படி பே பண்ணுறது அது எதுவுமே அவர் செக் பண்ணல. அவங்க வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணிட்டீங்கல்ல அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிட்டே இருந்தார். நாங்கள் பே பண்ணவே இல்லைன்னு சொன்னோம், நீங்கள் பண்ணிட்டீங்கன்ட்டு அவர் போயிட்டாரு. அங்கேயும் நான் செக் பண்ணி பார்த்தேன், ஒரு வேளை பே லேட்டர் கொடுத்துருப்போமோ அப்படின்ட்டு. நான் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கேன், நீங்களே பார்க்கலாம். அண்ட் then customer கேருக்கும் புக் பண்ணோம். அவங்க வந்துட்டு இந்த நான் இஷ்யூ சொல்லும் போது இந்த இஷ்யூ வந்து எப்படி ரைஸ் பண்ணுறதுன்னு அவங்களுக்குமே தெரியலன்னா ஏதாவது டேமேஜ் அந்த மாதிரி தான் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். இது அவங்களுக்குமே கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. ஜஸ்ட் 287 தான். எண்ட் ஆஃப் the டே அவங்க டேட்டா கால்குலேட் பண்ணும்போது டெலிவரி பார்ட்னர் தான் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் கஸ்டமர் கேரில் புக் பண்ணோம்.
ஸ்டில்
1 வீக் ஆச்சு, இன்னுமே அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன், எந்த ஒரு அமௌண்ட்டுமே எங்கள் கிட்ட இன்னுமே கேட்கல. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இந்த இஷ்யூ.
ஃபைனலி.
இது டுகுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிருச்சு.